ஈரான் பிரச்சனை இப்போ இல்லை பல மாதத்துக்கு முன்பதாகவே நம்ம சொல்லியிருக்கிறோம் காரணம் என்ன வேணால் எஸ்ஐகேஎல் முப்பத்தி எட்டில் பெர்ஷியா வரும் அப்படின்னு இருக்குது அந்த பெர்ஷியா வேற யாரும் இல்லை ஈரான் இந்த பெர்ஷியாவை குறித்து ஐநா சபையில் நெத்தன்யாகு பேசும்போது அவங்கள பெர்ஷியான்ற வேர்டை யூஸ் பண்ணி பேசியிருக்கிறாரு பெர்ஷியா பல காலத்துக்கு முன்பாக எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்கிறார் சரி இப்போ இந்த பிரச்சனை டைரக்ட் இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையாக மாறிடுச்சு இதில் பெரிய பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா யாகுவை அவங்க ஒரு டெரரிஸ்ட்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அதாவது எலிமினேட் பண்ண போகிறோம் அந்த பூமியை விட்டு தூக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகள் இவங்க எல்லோரையும் டேரெக்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அதே சேம் டைம் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்குன்னா ஐநா சபையினுடைய செயலாளர் அன்டனியோ குரட்டோஸ் இருக்கிறார் அவரை இஸ்ரேலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஈரான் இப்படி ஒரு டைரக்ட் தாக்குதல் இரநூத்துக்கும் மேற்பட்டதான ராக்கெட்ஸ் அடிச்சிருக்கிறாங்க அதில் நூற்றம்பது செயல்களை பண்ணிட்டாங்க ஒரு ஐம்பது மட்டும் அவங்கள தாக்கியிருக்கிறதாக சொல்கிறாங்க பட் கேஷுவாலிட்டிஸ் ஒன்றும் இல்லைன்றாங்க ஹமாஸ் உள்ளுக்குள்ளே புகுந்து ரெண்டு டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை சுற்றி ஏழு முனைகள்லேருந்து சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது ஒரு பக்கம் லெபனானிலருந்து ஒரு பக்கம் ஹவுத்தீஸு ஒரு பக்கம் வந்து ஹமாஸு ஒரு பக்கம் ஈரான் ஒரு பக்கம் சிரியா ஒரு பக்கம் ஈராக்லேருந்து ஒரு புது இயக்கம் ஒன்று இப்போ டைரெக்டாக அடிக்க தொடங்கி இருக்கிறாங்க ஸோ இப்படி ஒரு ஏழு பக்கத்துல அவங்கள தாக்கிட்டு இருக்கிறாங்க இதை எதையுமே ஐநா கண்டிக்கவே இல்லை இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா ஹிஸ்புல்லாங்கிறது ஒரு தீவிரவாத இயக்கம் ஹமாஸ் என்பது ஒரு தீவிரவாத இயக்கம் ஹவுதிஸ் என்பது ஒரு தீவிரவாத இயக்கம் ஐநாவுடைய கணக்கின் படி தான் ஹிஸ்புல்லாவை வந்து தீவிரவாத இயக்கத்திலேருந்து இந்த அரபு நாடுகள் மட்டும் ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க ஒரு இத்தனை தீவிரவாத நாடுகள் ஒரு ஐநா அங்கீகரிக்கப்பட்ட நாட்டு மேலே அடிக்கும் பொழுது அதற்கான எந்த விதமான எதிர்வினையும் ஐநா ஆற்றவில்லை அப்படின்னு தான் இஸ்ரேல் சொல்லுது அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் எதுக்கு ஐநாவை மதிக்கணும் ஏற்கனவே பல செய்திகளை நம்ம சொல்லியிருப்போம் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஐநா செயலிழந்து போகும் இதுக்கு பதிலாக புது சமாதான சபை வரும் அதாவது ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் உடனே லீக் ஆஃப் நேஷன்ஸ் செகண்ட் வேர்ல்டு ஆஃப் முடிஞ்ச உடனே இந்த ஐநா சபை நம்ம சொல்லக்கூடியதான யுஎன் யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் யூஎன்ஓ வந்திருக்கு இப்போ இது செயலை இழந்தால் தான் அடுத்த ஆர்கனைசேஷன் அடுத்த ஒரு சமாதான சபை வரணும் வேர்ல்டுக்கு அதுதான் நியூ வேர்ல்டு ஆர்டராக மாறும் இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம் இப்போ ஐநாவுடைய செயல்பாடு செயலாளரையே இஸ்ரேலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு அவங்க தடை பண்ணியிருக்கிறாங்க ஸோ இப்போ எல்லா பக்கத்துலேருந்தும் வார் மும்முரமாக மாறிடுச்சு இதில் ஒரு பிஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அமெரிக்க அதிபர் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு ஜோ பைடன் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்டால் ஈரானுடைய அணு உலைகளை தாக்குவதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் இஸ்ரேல் கேட்டிருக்குன்னு அர்த்தம் நாங்கள் அதை தாக்க போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு அர்த்தம் மற்ற நிலைகளை தாக்குவதற்கு இஸ்ரேல் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுக்கும்போதும் அமெரிக்கா கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு அவங்க செய்கிறாங்க ஏன்னா அமெரிக்காவுடைய சப்போர்ட் மிக முக்கியமாக இருக்குது இப்போ ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க இஸ்ரேல் கேட்டிருக்கிறாங்க ஈரானுடைய நியூக்ளியர் பிளான்ட் அடிக்க கேட்டிருக்கிறாங்க அதை மட்டும் வேணான்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு மற்ற எல்லாத்துக்கும் அமெரிக்கா சப்போர்ட் பண்ணியிருக்கு நேரடியாக அமெரிக்கா இஸ்ரேல் இணைந்து ஈரானுக்கு எதிராக இறங்கி இருக்கிறாங்க இதில் நாம் எதிர்பார்த்த மிக முக்கியமான நாடு உள்ளே நுழைஞ்சிருச்சு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரஷ்யா உள்ளே நுழைஞ்சிருச்சு அவங்க லெபனானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஈரானுக்கு உதவி செய்வதாக ஏற்கனவே அவங்க மறைமுக உதவி செய்கிறாங்க இப்போ நேரடி உதவி செய்வதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க ஸோ தேர்ட் வேர்ல்டு வாரை நோக்கி வெகு வேகமாக இது முன்னேறுகிறது இன்னும் ஏற்கனவே இதெல்லாம் நம்ம இப்படிலாம் வரும் அதாவது இந்தந்த நாடுகள் இணையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் அதெல்லாம் இணைஞ்சிக்கிட்டே இருக்குது எஸ் முப்பத்தெட்டில் இருக்குது நம்ம சொல்கிறோன்னா என்ன பைபிளில் இருக்குது அவ்வளோதான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டோர் எழுதி கொடுத்ததெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது துல்லியமாக ஸோ இதோடு கூட இன்னும் சில நாடுகள் உள்ளே வரணும் அதாவது துருக்கி மிக முக்கியமாக உள்ளே வர வேண்டிய ஒரு நாடு அதாவது ஈரானுக்கு ஆதரவாக உள்ளே வரணும் இப்போ அவங்க நேட்டோவில் இருக்கிறாங்க அமெரிக்கா நாடு கூட்டமைப்பில் இருக்கிறாங்க சீக்கிரத்தில் வெளியே வந்துடுவாங்க அவங்க இதோடு கூட உள்ளே வந்துடுவாங்க யாரோட இந்த ஈரானுக்கு சப்போர்ட்டாக உள்ளே வருவாங்க அதோடு கூட லிபியா வரணும் ஏன்னா பைபிள் இசைகள் முப்பத்தெட்டு அஞ்சு ஆறில் லிபியாவை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு லிபியா வரணும் இன்னொரு நாடும் உள்ளே வரணும் எத்தியோப்பியா இந்த எத்தியோப்பியா இல்லை இப்போ இருக்கிற எத்தியோப்பியா கிடையாது பைபிளில் உள்ள எத்தியோப்பியா எதுன்னு கேட்டிங்கன்னா ஆப்பிரிக்காவுக்கும் ஈஜிப்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடியதான சூடான் இப்போ இருக்கிற சூடான் தான் அந்த எத்தியோப்பியா இவங்க எல்லாரும் ஒன்றாக இணைவார்கள் இணைந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஒருவேளை சூடான்ல ரஷ்யாவுடைய படைகள் அல்லது அதோடைய இராணுவத்தினுடைய தளம் அமைப்பதற்கு உதவி செய்ய வாய்ப்பு இருக்கிறது இவங்கெல்லாம் ஒன்றா சேருவாங்க இது மட்டும் இல்லாமல் இந்த லெபனானில் அந்த நசுருல்லாவை அவங்க எலிமினேட் பண்ணதுவங்க எல்லாருக்கும் தெரியும் ஸோ அதற்கு வெனின்சுலாவுடைய அதிபர்லேருந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிய ஆரம்பிச்சிருக்கிறாங்க இதில் ஆச்சரியப்பட ஒரு விஷயம் என்னென்னா அது ஒரு தீவிரவாத இயக்கங்கிறதை நம்ம பார்த்தோம் அதனுடைய தலைவர் இறந்ததுக்கு அரபு நாடுகளிலே பலவற்றில் சிரியா ஈராக் போன்ற நாடுகளில் அவங்க வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்கிறாங்க அவர் இறந்ததுக்கு அவங்க சந்தோஷப்படுறாங்க அது அவர்களுக்குள்ளே உள்ள பிரச்சனை ஆனால் இப்போது பைபிளில் சொன்னபடி கடைசி எசைக்கல் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒம்பது நோக்கி யுத்தம் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது ஏற்கனவே நான் பல தடவை ஏற்கனவே ஏற்கனவே சொல்கிறது காரணம் என்னென்னா பல தடவை நம்ம இதை பற்றி பேசியிருக்கிறோம் அதை சொன்னது நோக்கி அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறத நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் இதை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும் இது அடுத்து அமெரிக்க அதிபர் எலெக்ஷன் வரைக்கும் தான் இது இன்னும் கொஞ்சம் இந்த ஸ்பீடில் போகும் அமெரிக்க அதிபர் எலெக்ஷன் முடிஞ்சு அது டொனால்டு ட்ரம்ப்பு வந்தாலும் சரி இல்லை யார் வந்தாலும் இது மிக வேகமாக போகும் இப்போது கமலா ஹாரிஸ் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க அதாவது இந்த ஹிஸ்புல்லா இஷ்யூஸில் இதில் வரும்போதெல்லாம் இஸ்ரேலுக்கு அவங்க ஆதரவு நேரடியாக தெரிவிச்சிருக்கிறாங்க ஸோ யார் வந்தாலும் யுத்தம் அடுத்த கட்டத்துக்கு மும்முரமாக செயல்படும் அது ட்ரம்ப் வந்தார்னா தேர்ட் வேர்ல்டு வாராக மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது